Thanjavur special டாங்கர்மா பச்சடி. ஸோ இந்த சம்மரில் நமக்கு தயிர் சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் அந்த வெயிலில் உட்காந்துட்டு அடுப்படியில் நின்று வேலை செய்ய முடியல அப்படிங்கிற வாழ்க்கை இது ரொம்ப வசதி. இல்லை மேடம் எங்களுக்கு பச்சை மிளகாயே வேண்டாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் வந்து வரமிளகா கூட, அதாவது சேப்பு மிளகா கூட இதுக்கு போட்டுக்கலாம். எங்களுக்கு இவ்வளோ கெட்டியாக பிடிக்காது மேடம் அப்படின்னு சொல்கிறீங்களா, இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது மோர்க்குழம்பு மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை, இது வேறு மோர்க்குழம்பு வேறு. மோர்க்குழம்புக்கு போடுற இன்க்ரீடியன்ஸே வேறு. மெயின் இன்க்ரீடியன்ட் தயிர் ஒன்று தான் சேம். நீங்கள் இந்த இவ்வளோ உளுத்தம்பருப்பை போட்டு வறுக்கிறீங்களே, இது ஒன் சர்விங் ஆனால் கிடையாது. இது ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கோசரம் நான் இவ்வளோ உளுத்தம்பருப்பு போட்டு வறுக்கிறேன். சம்மர் வருது, எல்லாம் தயிர் பச்சடி, தயிரெல்லாம் நிறையா சாப்பிடுங்கோ. அந்த காய்கறி இல்லை தயிர் பச்சடி பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி டாங்கர்மா பச்சடி பண்ணி சாப்பிடுங்கோ. இது எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும், எஸ்பெஷலி வெங்காய தொகையல். ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சாரதா சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது டாங்கர்மா பச்சடி. நீங்கள் வந்து தயிர் பச்சடி நிறையா தினசு பார்த்துருப்பேன். வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி, தக்காளி தயிர் பச்சடி எல்லாம் கேட்டிருப்பேன். ஆனால் இந்த டாங்கர்மா கேட்டிருக்க மாட்டேன். இது பெங்களூர் நேயருக்கோசரம் நான் ஸ்பெஷலாக பண்ணுறது. இதை எப்படி பண்ணணுன்னா இதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன்.
தேவையான பொருட்கள்: உளுந்தம் பருப்பு 1 டம்ளர், தயிர் 100 கிராம், பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை தேவையான அளவு, கடுகு 1 ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, சீரகம் 1 ஸ்பூன், நெய் 1 ஸ்பூன்.
இப்போ என்ன பண்ணணும்னா இந்த உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுக்கணும். கேட்பீங்க, கருப்புளுந்து யூஸ் பண்ணலாமா, வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணணுமா, என்ன யூஸ் பண்ணணும்? எது வேணால் யூஸ் பண்ணலாம். கருப்புளுந்தும் யூஸ் பண்ணலாம். என்ன கொஞ்சம் கலர் கருப்பாக இருக்கும். அப்படி கருப்பாக எனக்கு வேண்டாம் அப்படின்னீங்கன்னா பாதி கருப்புளுந்து பாதி வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. இல்லை வெள்ளை உளுந்தே ஃபுல்லும் போட்டு பண்ணலாம். இது நல்லா செவக்க வறுக்கணும். இது ரொம்ப மணமாக இருக்கும். இது வந்து எதோடெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காய தொகையல், தேங்காய் தொகையல், எந்த தினசு தொகையலோடையும் இது போகும். அண்ட் வீட்டில் காய்கறி எல்லாம் இல்லை, சட்டுன்னு விருந்தாளிகள் வந்துட்டா தயிர் எப்படியும் ஆற்றுல இருக்கும். இது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வறுத்து பொடிச்சு வச்சுட்டுருணும் ரெடியாக. யார் வந்தாலும் டக்குன்னு தயிரில் போட்டு கலந்து ஒரு தாளிப்பை போட்டு கொடுத்துட்டோன்னா ரெடி ஆகிடும் டாங்கர்மா பச்சடி. இது ஒரு டிஷ் ஆகிடும். கலந்த சாதங்களோட கூட இது ரொம்ப நன்னா போகும்.
புளியஞ்சாதம், அப்புறம் வந்து தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அதோடையும் நல்லா போகும். இது கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். வெறும்னா இந்த பொடியை நீங்கள் வறுத்து பொடிச்சு வச்சுட்டேன்னா வெறும்னா ஒரு தயிர் எடுங்கோ, அதில் தாளித்து கொட்டுங்கோ, இந்த பொடியை போடுங்கோ, கலந்து வைங்கோ, அவ்வளோதான் ஆச்சு வேலை. ஸோ இந்த சம்மரில் நமக்கு தயிர் சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் அந்த வெயிலில் உட்காந்துட்டு அடுப்படியில் நின்று வேலை செய்ய முடியல அப்படிங்கிற வாழ்க்கை இது ரொம்ப வசதி. ஒரு கலந்த சாத்தை பண்ணுங்கோ, ஒரு வெஜிடபிள் ரைஸ் இல்லை ஏதான ஒரு ரைஸ் பண்ணுங்கோ, பருப்பு சேரணுமே அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த உளுத்தம்பருப்பை போட்டு டங்கர்மா பச்சடி ஒன்று பண்ணி கொடுத்துட்டேன்னா நன்னா இருக்கும். குழந்தைகளுக்கும் எதமாக இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப சுகமாக இருக்கும், இது நன்னா இருக்கும். இதெல்லாம் முன்னாடி காலத்தில் அப்படி தான் பண்ணி வச்சுட்டா. அப்போல்லாம் வந்து சொல்லாமல் தான் கெஸ்டெல்லாம் வருவா. எங்கள் மாமனார் சொல்லுவார், அதித்தினாலே திதி தெரியாமல் வரவா தான், என்ன ஃபோன் பண்ணிட்டு வரலாமான்னு கேட்டுட்டு வரவா பேர் வந்து அதித்தி கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமனார் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி திடீர் திடீர்னு வந்தேன்னா அப்போல்லாம் கடையெல்லாம் இந்த மாதிரி இருக்காது, ஆன்லைன்லலாம் ஆர்டர் பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டுருப்போம், ஆற்றுல ரெடியாக இருக்கும். யாரானு வந்தால் டக்குன்னு ஒரு சாத்தை வடித்து, பொடி இருக்கும் ஆற்றுல, பருப்பு பொடி, அந்த பொடி, இந்த பொடி, கருவேப்பிலை பொடின்னு அந்த பொடியோட இந்த டங்கர்மா பச்சடி ஒன்றை போட்டு சாத்தை போட்டுருவோம் நாங்கள். ஸோ நாங்கள்லாம் இந்த மாதிரி டென்ஷனே ஆனதில்லை. ஐயோ கெஸ்ட்டு வராளே என்ன பண்ணுறது அப்படி டென்ஷன்லாம் எங்களுக்கு வந்ததே இல்லை இன்ன வரைக்கும். ஏன்னா சும்மா இருக்கிற நேரத்தில் பொடிகள் பண்ணி வச்சுப்போம். கருவேப்பிலை பொடி, அப்புறம் பருப்பு பொடி, எள்ளு பொடி, கடுகு பொடி எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருப்போம். ஆற்றுல எல்லா தினுசு பொடியும் இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் சாம்பார் ரசத்தை தவிர்த்து இந்த பொடிகள் எல்லாமும் ஆற்றுல இருக்கும். நீங்கள் இந்த இவ்வளோ உளுத்தம்பருப்பை போட்டு வறுக்கிறீங்களே, இது ஒன் சர்விங் ஆனால் கிடையாது. இந்த உளுத்தம்பருப்பு எதுக்கு இவ்வளோ போட்டு வறுக்கிறேன்னா, நீங்கள் வறுத்து வச்சுண்டா நீங்கள் ஒரு 2 பேருக்கு கலக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து கலந்துண்டா போதும். இதை ஸ்டாக் வச்சுக்கிறதுக்கோசரம் நான் இவ்வளோ உளுத்தம்பருப்பு போட்டு வறுக்கிறேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கு பண்ணலாம் தயிர் பச்சடி. இது நல்லா பொடிச்சுக்கணும், அப்போ தான் இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அண்ட் மோரில் கலக்கும் போதும் நல்லா கலந்து விடணும், இல்லாட்டினா அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும், அது வரக்கூடாது அந்த மாதிரி. அதனால் மோரில் முதல்ல தாளிப்பை போட்டு, இல்லை இந்த பொடியை போட்டு நல்லா கலந்துட்டு, உப்பும் இந்த பொடியும் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்துவிட்டு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டுறது மேலாக போடணும்.
அண்ட் டாங்கர்மா பச்சடிக்கு நெய்யில் தாளித்து கொட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நெய் எனக்கு கொலஸ்ட்ரால், நான் நெய்யெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சாதாரணமாக கடலெண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ எந்த எண்ணெயில் வேணால் நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம். அதை இது ஆப்ஷனல் தான், அவ அவ இஷ்டம். பெங்களூர் நேயர்ஸ் உங்களுக்கோசரம் தான் ஸ்பெஷலாக பண்ணுறேன். இதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டை கொடுப்பேன்னு எதிர்பார்க்குறேன். இந்த அளவுக்கு வறுக்கணும். இதை இப்போ நம்ம போய் மிக்சியில் பொடிச்சுட்டு வரப்போகிறோம். இதை நம்ம இப்போ வந்து தயிர் பச்சடி எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இதில் பாருங்கள், இப்படி ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுண்டா போதும். ஒரு ஸ்பூன் தான் போட்டுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு இதை அடுப்பை ரெடி பண்ணிட்டு இதில் வேணுங்கிற உப்பு போட்டுக்கணும். இது பாருங்கள், இப்போ 4 கரண்டிக்கு மேலே தயிர் இதில் போட்டிருக்கேன் நான். 4 ஸ்பூனுக்கு மேலே தயிர் போட்டு கொஞ்சமாக எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுன்ட்டு நெய் ஊற்றி அடுப்பில் கரண்டியை போட்டு நெய்யை ஊற்றி அது சுட்ட உடனே நெய் உருகினோடனே கடுகு, இதுக்கு மெயினாக நீங்கள் போடுறதே பார்த்திங்கன்னா ஜீரகம். கடுகு வெடிக்கட்டும். இது நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பை அரைச்சி சலிச்சிடாதீங்க. சலிச்சிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி 1 2 இருந்தால் பரவாயில்ல, அப்போ தான் நீங்கள் கரைக்கும் போது நல்லா இருக்கும். சரியா? இந்த மாதிரி கரைச்சிக்கணும். கடுகு வெடிச்சிருச்சு, ஜீரகம் போடணும், மிளகா ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டுன்ட்டு கருவேப்பிலையும் போட்டுன்ட்டு கொஞ்சோண்டு பெருங்காயமும் போட்டு மிளகா காரம் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அரை மிளகா போட்டுக்கோங்க, சும்மா வாசனைக்கோசரம். இல்லை மேடம் எங்களுக்கு பச்சை மிளகாயே வேண்டாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னேன்னா நீங்கள் வந்து வர மிளகா கூட, அதாவது சேப்பு மிளகா கூட இதுக்கு போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பச்சை மிளகாய்க்கு தான் அந்த வாசனை உண்டு. ஸோ இவ்வளோதான் ஆயிடுத்து, ரெடி.
பாருங்கோ, இந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு இவ்வளோ கெட்டியாக பிடிக்காது மேடம் அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. தயிர் பச்சடி, இந்த தயிர் பச்சடி உடம்புக்கும் நல்லது. சம்மர் வருது, எல்லாம் தயிர் பச்சடி, தயிரெல்லாம் நிறையா சாப்பிடுங்கோ. அந்த காய்கறி இல்லை, தயிர் பச்சடி பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி டாங்கர்மா பச்சடி பண்ணி சாப்பிடுங்கோ. இது எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி வெங்காய தொகையல், தேங்காய் தொகையல், அந்த மாதிரி தொகையலோட அப்புறம் பொடிகள், பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, இதுகளோடெல்லாம் இது ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இது மோர்க்குழம்பு மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை, இது வேறு, மோர்க்குழம்பு வேறு. மோர்க்குழம்புக்கு போடுற இன்க்ரீடியன்ஸே வேறு. மெயின் இன்க்ரீடியன்ட் தயிர் ஒன்று தான் சேம். ஆனால் இது மோர்க்குழம்பு மாதிரி இருக்காது. இது தயிர் பச்சடி, இது பேர் டாங்கர்மா பச்சடி, தஞ்சாவூர் ஸ்பெஷல் டாங்கர்மா பச்சடி. பண்ணி சாப்பிட்டு எல்லாரும் உங்களோட பதிலை சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது சாரதா சந்திரசேகர்.
Daangar pachadi செய்முறை. அடுப்பை பற்ற வைத்து கடாய் சூடானதும் அதில் உளுந்தம்பருப்பை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கொள்ளவும். வறுத்த உளுந்தம்பருப்பை சூடு ஆறியதும் மிக்சியில் போட்டு அரைத்து எடுத்துக்கொள்ளவும். அரைத்த உளுந்தம் பொடியிலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தயாராக வைக்கப்பட்டுள்ள தயிரில் உருண்டையாகாமல் நன்கு கலந்து விடவும். இப்பொழுது அடுப்பில் ஒரு குழிக்கரண்டியை வைத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சூடானதும் கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் ஆகியவற்றை சேர்த்து தாளித்து உளுந்தம் பொடி கலக்கப்பட்ட அந்த தயிரில் போட்டால் நீங்கள் எதிர்பார்த்த சுவை மிகுந்த டாங்கர் பச்சடி தயார்.